திருவண்ணாமலை கிளிக்கோபுரத்துல ஏறி நின்னு உடம்பெல்லாம் அழுகி சீல் வழிந்து ஓட்ட ஓட்டையா போன போது இனிமே வாழ்ந்து பயனில்லை என்ற அருணகிரி சுவாமிகள் அந்த கோபுரத்திலிருந்து கீழே விழும்போது முருகான்னு சொல்லலையா, தரையில வந்து விழுந்து தலை வெடிச்சு சிதறி சாக போறோம்னு தெரிஞ்சு அந்த நேரத்துல Muruga அப்படின்னாராம். எங்கிருந்தோ ஒரு வேலும் மயிலும் வந்து அவரை காத்து நின்றது. தலையை தாங்கி பிடிச்சது. என்ன அருணகிரி, சௌக்கியமா? நீ யாரு? உன்னை பார்த்ததே கிடையாது. நான் தான் பன்னிரு கரத்தன், ஆறுமா முகத்தன், பச்சை மயில் வாகனன், பன்னிரு தோழன், என்னை அறியவில்லையா அப்பனேன்னு கேட்டார். அப்பனை பாடுவாயால் ஆண்டி சுப்பனை பாடுவேனோ என்று கேட்ட பொய்யாமொழிக்கு முட்டையை பாடிய வாயால் கோழியை பாட மாட்டேன்னு சொன்னியே, குஞ்ச பாட மாட்டேன்னு சொன்னியே, இப்ப முட்டையை பாடுறியடா முட்டா பயலேன்னு கேட்டவன் நான்.